அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை நான் மட்டும். வாங்க கதைக்குள்ள போகலாம். காலை நல்லா நீட்டி உடம்ப லேசா முறுக்கி படுக்கும் பொழுது அப்படி இருந்தது விசாலத்துக்கு. பின்ன எவ்வளோ பெரிய காரியத்தை எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்குன்னா சும்மாவா? ஒத்த பொம்பளையா இருந்தாலும் 4 பேர் பாராட்டுற மாதிரில காலாகாலத்துல தன் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஒருத்தங்கிட்ட ஒப்படைச்சிட்டாளே, எவ்வளோ பெரிய விஷயம் அது. அந்த ஏழுமலையானோட ஆசீர்வாதமும் அந்த வக்கீல் வீட்டு மாமியோட உதவியும் இல்லைன்னா இந்த கல்யாணத்தை பத்தி அவ நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது. நல்லா காரும் பங்களாவுன்னு ஓஹோன்னு இருக்கிற இடமா இல்லைனாலும் சம்மந்தி வீட்டுக்காரங்க ஓரளவுக்கு நல்ல வசதியானவங்க தான். மாப்பிள்ளை ஸ்கூட்டர் வச்சிருக்காரு, இருக்கிறதுக்கு நல்ல விசாலமான வீடு, பாப்பா பாப்பான்னு அன்பா பழகுற மாமியார், கூரை புடவை, தாலி எல்லாமே அவங்க வாங்கி போட்டதுதான். கையில வரதட்சணை ஒரு பைசா கேட்கல. அப்புறம் என்ன, உங்க நிலைமை எங்களுக்கு நல்லாவே தெரியும், வீணா கடனை வாங்கி கஷ்டப்படாதீங்க. உங்க பொண்ணு எங்க வீட்டுல வந்து மகாலட்சுமி மாதிரி நல்லபடியா வாழ்ந்தா போதும். யார் சொல்லுவாங்க இப்படி? அதுவும் இந்த கலிகாலத்துல இப்படி சொல்றவங்க கூட இருக்காங்களா? இந்த சம்பந்தம் நல்லபடியா முடிய வழிகாட்டினதே வக்கீல் வீட்டு மாமி தான். அவளுக்கு கோயிலை கட்டி 3 வேளையும் பூஜை பண்ணாலும் அவ செஞ்ச இந்த உதவிக்கு ஈடாகுமா? ஏண்டி விசாலம், பொண்ணு நல்லா மலமலன்னு வளர்ந்துட்டாளேன்னு எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பியே, அதுக்கு இப்போ ஒரு நல்ல வழி பிறந்திருக்குடி. நேத்து செங்கல்பட்டுக்கு என் நாத்தனார் பங்கஜத்தோட பெண்ணு சீமந்தத்துக்கு போயிருந்தேன். அங்க சேது மாமிய பார்த்தேன். சேது மாமி யாருன்னு உனக்கு தெரியுமா? என் நாத்தனார் பெண்ணு இருக்கால, அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கவதான் சேது மாமி. அந்த மாமா போய் 4 வருஷம் ஆயிடுச்சான். அவங்களுக்கு 4 பசங்களாம். 4 பேருமே செங்கல்பட்டுலயே தான் இருக்காங்களாம். மூத்தவன் வக்கீலு, அடுத்தவன் கார் மெக்கானிக் ஷாப் ஒன்று வச்சிருக்கான். மூணாவது பிள்ளை தான் வக்கீலு, நாலாவது பையன் படிக்கிறான். பசங்க ஒவ்வொருத்தனும் ராஜா மாதிரி இருக்கானுங்க. என்ன இருந்து என்ன பையன், என்னமோ சாபக்கேடு மாதிரி அடுத்தடுத்த கஷ்டம் அவங்க வீட்டில் நடந்து அவங்க எல்லாரையும் ஒரு வழி பண்ணிடுச்சு. 2 பெண் குழந்தைங்களை விட்டுட்டு மூத்த மருமக அநியாயமா போய் சேர்ந்துட்டா. அதுக்கு அடுத்தவ இருந்த மாதிரி இருந்துட்டு திடீர்னு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு படுத்த படுக்கை ஆயிட்டான். பாவம், என்னத்த சொல்ல, மூத்தவங்கிட்ட இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோடா, எனக்கும் வீட்டுல கூட மாட எல்லாத்துக்கும் ஒத்தாசையா இருக்கும்னு மாமி எவ்வளவோ கெஞ்சி கேட்டாலாம். ஆனா அவன் கொஞ்சத்துல ஒத்துக்கலையாம். இப்படி பசங்க 2 பேரும் சன்னியாசி மாதிரி இருந்துகிட்டு இருக்க, இனிமே அந்த 2 பேர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு மூணாவது பிள்ளைக்கு ஒரு நல்ல பெண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா திரும்பவும் இந்த வீடு கலகலன்னு இருக்கும்லன்னு மாமி என்கிட்ட சொல்லி ஓன்னு அழுதா. காசு பணம்லாம் வேண்டாம், எந்த வசதியும் வேண்டாம், அழகு கூட வேண்டாம், நல்ல குணம் மட்டும் இருந்தா போதும்னு மாமி என்கிட்ட புலம்பினப்போ எனக்கு நம்ம பாப்பா ஞாபகம் தாண்டி வந்தது. உன்னை பத்தியும் உன் பொண்ணை பத்தியும் சொன்னப்ப சமையல்காரி பொண்ணா இருந்தா என்ன மாமி SSLC படிச்சிருக்கான்னு சொல்றீங்க, நல்ல அடக்கமானவ, கண்ணுக்கு லட்சணமா வேற இருப்பான்னு சொல்றீங்க, வேற என்ன வேணும்? நாங்க வர வெள்ளிக்கிழமையே வந்து பெண்ணு பார்க்க வந்துடுறோம் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டா. விசாலம், உன் பொண்ணுக்கு கல்யாண வேலை வந்துடுச்சுடி மாமி சொல்ல விசாலத்துக்கு கை கால் புரியல. அப்படியான்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ள கல்யாண வேலை மல மலன்னு கொட்ட ஆரம்பிச்சுது. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை பெண் பார்க்க வந்து அன்னைக்கே தாம்பூலத்தை மாத்தி சரியா 8வது நாள் திருநீர்மலையில கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு முந்தா நாள் தான் செங்கல்பட்டுல சாந்தி முகூர்த்தத்தை கூட முடிச்சு தன் பெண்ணை கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துதான் அவ இப்படி அப்பாடான்னு அசந்து போய் படுத்து இருக்கா. மாமி மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிருக்கும்? கண்களை மூடி விசாலம் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணா. புரண்டு புரண்டு படுத்தா. தூக்கம் கொஞ்சத்துல வரல. எழுந்து போய் பானையில தண்ணி எடுத்து குடிச்சா. 7 வருஷம் இருக்குமா தன் கட்டின அந்த ஆம்பளை படுத்த படுக்கையாவே கிடந்து 7 வருஷம் ஆகியிருக்குமா? ஆனா 7 வருஷம் தானே ஆச்சு. என்னமோ ஒரு மாமாங்கமே ஆன மாதிரில இருந்தது. அவ்வளோ வேதனை, அவ்வளோ துக்கம். ஊர் உலகத்துல ஆயிரக்கணக்கில் ஆம்பளைங்க இருக்கும் பொழுது பாழா போன இந்த டிபி வியாதி அவனை தான் வந்து தொத்திக்கிடணுமா? முதல்ல ஏதோ சாதாரண ஜலதோஷம் இரும்பல்னு நினைச்சி வைத்தியநாதன், அதான் விசாலத்தோட புருஷன், மிளகு கஷாயம் குடிச்சு சித்திரத்தை கடுக்கா எல்லாம் வாயில அடக்கிக்கிட்டு என்னென்னமோ செஞ்சு பார்த்தான். கொஞ்ச நாள் கழிச்சு வியாதி கொஞ்சம் அதிகமாக சூடு ஜாஸ்தி ஆயிடுச்சின்னு பசும்பால்ல பனக்கல் கண்டும் மிளகு மஞ்சள் போட்டு காய்ச்சி குடிச்சான். அப்படி இப்படின்னு வியாதிய நல்லா வேர் விட்டு முத்தி போற அளவுக்கு ஆக்கின பிறகு ஜிஹெச்சுக்கு ஓடினான். ஒரு நாள் ராத்திரி எழுந்து உட்காந்துக்கிட்டு வாய் ஓயாம இரும்பினான். மார் ரொம்ப வலிக்குதுன்னு விசாலத்துக்கிட்ட சொல்ல அவ கடகடன்னு சமையல் கட்டுக்குள்ள போய் தவிட ஒத்தடம் கொடுக்க எடுத்துட்டு வந்தா. ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கும் பொழுதே பின் மண்டையில என்னமோ பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே கொல கொலன்னு ரத்தம் வாந்தி எடுத்தான். அவ்வளவுதான், ஆள் காலி. ஆயுசுக்கும் கூட இருப்பான்னு நம்பினவன் நட்டாத்துல விட்டுட்டு போனப்ப விசாலத்துக்கு எவ்வளவு வயசு இருக்கும்? வெறும் 28 வயசுதான். அவ பெண் குழந்தைக்கு 9 முடிஞ்சு 10. கூட பிறந்த அண்ணன் வீட்டுக்கு போய் இருந்தா 6 மாசம் கூட தாக்கு பிடிக்க முடியல. அவளோட அண்ணி சரியான பத்திரகாளி. கால் வயிறு சோத்த போட்டுட்டு தன்னை மாடு கணக்கா வேலை வாங்கினான். ஆனா விசாலத்துக்கு அது கூட பெருசா தெரியல. 9 வயசே ஆன அந்த சின்ன குழந்தைக்கு ஒரே ஒரு வேலை பழுத மட்டும் போட்டுட்டு கிணத்துல இருந்து மாங்கு மாங்குன்னு தண்ணி இழுத்து அண்டா குண்டான்னு சின்ன சின்ன சொப்பு சாமா வரைக்கும் ஒண்ணு விடாம நிரப்ப சொல்லுவா. தெரியாதனமா ஏதாவது தப்பு செஞ்சா அவளை வச்சு விளாசி எடுக்கிறதும் ஏகத்துக்கும் பேசுறதும் தாங்க முடியாம போக ஒரு நாள் அண்ணன் வீட்டுல இருந்து மாமா வீட்டுக்கு போனான். அண்ணன் வீடு சுடுசட்டின்னா மாமா வீடு எரியிற நெருப்புன்றது அவ ஒரு மாசத்திலேயே புரிஞ்சுக்கிட்டா. மாமி அந்த பக்கம் இந்த பக்கம் போயிருக்கிற சமயத்துல எல்லாம் மாமா வந்து இஹிஹின்னு அசடு வழிஞ்சுக்கிட்டே இருப்பாரு. காஃபி கொடுத்தா கையை தொடாம வாங்கினதே இல்லை. திருட்டுத்தனமா எந்நேரம் பார்த்தாலும் ஓரக்கண்ணில் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு நாள் மாமி கோயிலுக்கு போயிருந்த நேரம் வாசக்கதவை சாத்தி தாழ் போட்டு அம்மியில மசாலா அரைச்சிக்கிட்டு இருந்தவள பின்பக்கமா வந்து இறுக அணைச்சிக்கிட்டாரு. அம்மாடி என்ன உடம்பு, இத போய் பாழடிக்கலாமா? மாமி வர நேரம் ஆகும், பயப்படாத. நான் சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் தனியா நல்லா கவனிச்சுப்பேன், புரியுதா உனக்கு? தேவையில்லாம முரண்டு பண்ணாத விசாலம், நான் சொல்றத மட்டும் கேளு. அப்பாடா, அந்த குரல்லையும் அதுல இருந்த அவசரமும் அதற்கு மேலேயும் தாங்க முடியாதவளா விசாலம் தன் கையில இருந்த குழவிய தூக்கி மாமாவோட கால்ல ஓங்கி போட்டான். அவர் வலி தாங்காம ஓன்னு கத்த, கடங்கார பாவி, உன் மனசுல என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? மாமிக்காக பாக்குற, இல்லைன்னா இந்த அம்மி கல்ல எடுத்து உன் மண்டையிலே போட்டிருப்பேன். நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ நாசமா போயிடுவேடா. ஆங்காரத்தோட மூச்சு வாங்கி கத்தினவ மேற்கொண்டு அங்க ஒரு நிமிஷம் கூட நிக்காம தன் மூட்டை முடிச்சுகளெல்லாம் எடுத்துக்கிட்டு தெருவுல விளையாடிக்கிட்டு இருந்த பாப்பாவோட கையும் பிடிச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினா. அங்கிருந்து வந்தவ நேரா தன் குடியிருந்த ஸ்டோருக்கு வந்து பின்கட்டுல இருக்கிற செல்லா பாட்டி கிட்ட வந்து நின்னா. எனக்கு யாரும் நாதி இல்ல பாட்டி, கட்டுனவனை இழந்த பெண்ணுக்கு ஒரு ஒரு நிமிஷமும் ஆபத்துன்றது இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் சீதையாத்தான் வாழணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க பாட்டி, உங்களை தான் மலையா நம்பிட்டு இங்க வந்திருக்கேன். தயவு செய்து என்னை கை விட்டுறாதீங்கன்னு கதறி அழுதா. விசாலத்தோட பார்க்கும்பொழுது செல்லா பாட்டியோட நிலைமை இன்னும் மோசம். செல்லா பாட்டி 12 வயசுலயே, அதுவும் பெரியவளாகிறதுக்கு முன்னாடியே பூவையும் பொட்டையும் இழந்து மொட்டை அடிச்சுக்கிட்டவ. சொந்த பந்தம்னு யார் கூடயும் சேராம தன் கையை நம்பி தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கா. கல்யாணங்களுக்கு பலகாரம் செஞ்சு தர்றதுல பாட்டி பயங்கர எக்ஸ்பர்ட். கத்தி குத்தோட வலிய அந்த குத்து வாங்கினவங்கள தவிர்த்து வேற யாரால அந்த வலியை உணர முடியும்? கோழி எப்படி தன் குஞ்சுகளை எப்படி பொத்தி அணைச்சிக்குமோ அப்படித்தான் தன் ரெண்டு கைகளையும் விரிச்சு விசாலத்தையும் பாப்பாவையும் தன் குடைக்குள்ள அழைச்சி அணைச்சிக்கிட்டா. ஆரம்ப காலத்துல தூக்குகளை தூக்கிட்டு போறது, மிஷினுக்கு போய் மாவு அரைச்சிட்டு வர்றது, முறுக்கு மாவு பிசைஞ்சு கொடுக்கறது, அப்புறம் அடுப்புல பலகாரங்களை போட்டு எடுத்து கொடுக்கறதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா பாட்டிக்கிட்ட எல்லா வேலையும் செஞ்சவ ஒரு கட்டத்துல அவளுக்கு நேர் வாரிசாகி கல்யாணங்களுக்கு அவளே பலகாரங்கள் தயாரிக்கிற அளவுக்கு ரெடி ஆயிட்டா. குருவை மிஞ்சின சிஷியையா விசாலம் மாறுறதுக்கு 7 வருஷ காலம் புடிச்சுக்கிச்சு. இதுக்கு நடுவுல பாப்பா SSLCய முடிச்சிருந்தா. நல்லா ரேஸ் கோர்ஸ் குதிரை மாதிரி வளர்ந்திருந்தா. சாட்டை சாட்டையா கையும் காலும் தலை பின்னலுமா பாக்குறவங்க கண்ணை சுண்டி இழுக்கிற அழகோட சர்வ லட்சணங்களோட வளர்ந்திருந்தா. சமையல்காரி பொண்ணுக்கு எதுக்கு இவ்வளோ வளர்த்தி, எதுக்கு இவ்வளோ லட்சணம்னு பயம் அடி வைத்த புரட்டி எடுக்க போற வர இடங்கள்ல எல்லாம் விசாலம் புலம்ப தொடங்கினா. பொண்ணு வளர்ந்துட்டா, காலம் கெட்டு கிடக்கு, புருஷனும் உயிரோட இல்ல, கையில 4 காசும் கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்ணை எப்படி கரையேத்துவேன்? விசாலம் இப்படி போற இடத்துல எல்லாம் புலம்ப தொடங்குற நேரம் அவளுக்கு நல்ல காலமாவே அமைஞ்சிருக்கு. இல்லைன்னா இப்படி ஒரு வசதியான இடம், நல்ல இடம் எங்கேயும் தேடி பிடிக்காம தானாவே கண் முன்னாடி வந்து நிக்குமா? தண்ணி குடிச்சிட்டு வந்து திரும்ப பாயில படுத்த விசாலம் கல்யாணத்துக்காக தான் வாங்கியிருந்த கடனையும் அந்த கடனை அடைக்க எத்தனை மாசங்கள் ஆகுன்றத கணக்கு போட்டு பார்த்தா. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருக்கு. இனி இனி நல்ல சமாச்சாரம் எந்த நிமிஷத்துலயும் காதுல இருந்து கேட்கலாம். 36 வயசுல தான் பாட்டியானாலும் ஆகிடலான்னு நினைக்கும் பொழுது விசாலத்துக்கு ஏக சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தோட காரணமா அவ கனவு உலகத்துல மிதந்து படுத்துக்கிட்டு இருந்த அந்த நிமிஷம் வாசக்கதவு படபடான்னு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. திடுக்கிட்டு போனவ வேக வேகமா போய் கதவை திறந்தா. வாசல்ல பாப்பா தான் நின்னுட்டு இருந்தா. கலைஞ்ச தலையுமா அழுது வீங்கின முகமா வந்து அவ நிக்கிற கோலத்தை பார்த்ததும் விசாலத்துக்கு மூச்சே நின்னு போச்சு. என்னடி இது, என்னாச்சு, என்ன நடந்தது, சொல்லி தொலையேன், உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். விசாலம் கேட்க கேட்க பாப்பா உள்ள வந்து மூளையில சாஞ்சு உட்காந்தா. நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டியா? மாப்பிள்ளை உன்னை தெரியாம அடிச்சிட்டாரா? இல்ல உன் மாமியார் உன்னை கோவிச்சுட்டாங்களா? சொல்லேண்டி, பெரிய இடத்துல நடந்துக்க தெரியாம ஏடா கூடமா ஏதாவது தப்பு பண்ணிட்டியா? சொல்லு பாப்பா. அவ பதில் எதுவும் சொல்லாம விரிக்க விரிக்க விட்டத்தையே பாத்துக்கிட்டு இருந்தா. நல்லபடியா தாலி கழுத்துல ஏறிடுச்சேன்னு நான் சந்தோஷப்படுறத கெடுக்கிற மாதிரியே இப்படி வந்து நின்னு தொலைச்சிருக்கேடி, அப்படி என்ன காரியத்தை தான் செஞ்சு தொலைச்ச? விசாலம் அவளை புடிச்சு உழுக்க கால் மணி நேரம்ன்றது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. விசாலத்தோட கெஞ்சல் கொஞ்சல் மிரட்டல்னு எதுவுமே பலன் தரல. இப்படி இந்த வேலையில தனியா வர்ற அளவுக்கு என்னடி நடந்தது சனினே, சொல்லி தொலையேன், வாயில என்ன கொழுக்கட்டியா வச்சிருக்க? அவ எவ்வளவு திட்டியும் பாப்பா எதுக்கும் வாய் திறக்காம இருக்கிறது விசாலத்துக்கு கண்ணு முன்னு தெரியாத ஆத்திரத்தை கிளப்புச்சு. அதுக்கு மேலேயும் தாக மாட்டாதவளா அவ கிட்ட வந்து அவ தலைமுடிய பிடிச்சு உலுக்கினா. நான் கேட்க கேட்க இடிச்ச புளியாட்டம் இப்படி உட்கார்ந்துகிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? திமிர் பிடிச்ச நாயே, ராம மாதிரி ஒரு புருஷனும் கௌசல்யா மாதிரி ஒரு மாமியாரும் கிடைச்சிருக்க, எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க எதுக்குடி வந்த? எழுந்துரு முதல்ல, உன்னை கொண்டு போய் உன் வீட்டுல விட்டுட்டு தான் எனக்கு மறுவேலை. எழுந்துரு, இதுக்கு மேலேயும் உனக்கு இங்க இருக்க நான் இடம் தர மாட்டேன். அவங்க அம்மா சொன்ன அந்த நிமிஷம் வெட்டத்தை வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த பாப்பா சடக்குன்னு தலையை திருப்பி அம்மாவை கண் விரிய பார்த்தா.
என்ன சொன்னேம்மா? ராம மாதிரி புருஷன், கௌசல்யா மாதிரி மாமியாரா? சத்தியமா இல்லம்மா, இல்லவே இல்ல. அவ கௌசல்யா இல்லம்மா, குந்தி. கிடைச்சதை நீங்களே சமமா பகிர்ந்துக்கோங்கன்னு தன் பிள்ளைகள் கிட்ட சொன்னாலே அந்த குந்தி தாமா இவளும். என்னடி சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியலையே பாப்பா, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல. ஆயுசுக்கும் சீதையா வாழணுன்ற ஆசை இந்த வயசுலயே உனக்கு இருக்கும் பொழுது என்ன மட்டும் போய் திரௌபதியா வாழுன்னு எப்படி துரத்தி அடிக்க பாக்குற? எனக்கு மட்டும் சீதையா வாழணும்னு ஆசை இருக்காதாமா? அவன் அம்மா பகிர்ந்துக்கோன்னு சொன்ன மாதிரி நான் மட்டும் என் கற்பை பகிர்ந்துகிட்டு திரௌபதியா வாழணுமா? ஓன்னு ஓலம் விடுற மாதிரி அவ கத்தி சொன்னான். முன்னாடி நின்னுட்டு இருந்த தன் அம்மாவோட இடுப்ப கட்டி அணைச்சிக்கிட்டு அழுதா. அப்புறம் சத்தமே இல்லாம அம்மாவும் பொண்ணும் விக்கி விக்கி அழ ஆரம்பிச்சாங்க. கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? 3 வேளை சாப்பாடு இல்லைனாலும் கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடிச்சோ சாப்பாடு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஆனா மானத்தை இழந்து வாழற வாழ்க்கை வேண்டான்னு நினைக்கிற ஒரு அம்மாவுக்கு பிறந்தா அந்த பெண் மட்டும் எப்படி இருப்பா? அவ அம்மா மாதிரி தானே இருப்பா. மானத்தை விட்டு கிடைக்கிற அந்த வசதியான வாழ்க்கை வேண்டான்னு தூக்கி அடிச்சுட்டு தன் அம்மா கிட்டே அவளும் இந்த சன்னியாசி வாழ்க்கைய வாழ முடிவு பண்ணிக்கிட்டு இங்க வந்துட்டா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.